ஈழத்து சினிமாவில் மற்றுமொரு சிறந்த அத்தியாயம் IBC Tamil பெருமையுடன் வழங்கும் பொம்மை செப்டம்பர் 19 முதல் நாடளாவிய திரையரங்குகளில் வெற்றி நடை போடுகிறது. காண தவறாதீர்கள்.
செய்தி வீச்சு உங்களை வரவேற்றுக் கொள்கிறது. இன்றைய செய்தி வீச்சிலும் இலங்கை மற்றும் உலக நிலவரங்கள் காத்திருக்கின்றன. இலங்கை தீவில் ஸ்ரீலங்காவுக்கு இன்று வக்போயா தினம். பௌத்த நாட்காட்டிப்படி மழைக்காலத்தை கழிக்க ஏற்கனவே தகாதக சொர்க்கத்துக்கு சென்ற புத்தர் இதே நாளில்தான் சங்கசாராபுரவுக்கு மக்களின் திரள் நிலையுடன் வந்ததான கதைகள் எல்லாம் உள்ளன. சிங்கள பௌத்த தலைகளால் ஆன்மீக மற்றும் வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த நாளாக இன்றைய வக்போயா குறிப்பிடப்படுவதால் இன்றும் இலங்கை விகாரைகளுக்கு இன்னொரு போயா தினம் கடக்கின்றது. ஆனால் இதே சமகாலத்தில் வடக்கின் தையிட்டியில் குந்த வைக்கப்பட்டுள்ள திஸ்ஸ விகாரையை எதிர்க்கும் ஒன்று கூடலும் அண்மைய பல போயா தினங்களில் தென்பட்டதைப் போலவே நேற்றும் இன்றும் போராட்டத்தை அடையாளப்படுத்தியிருந்தது. தையிட்டி சட்டவிரோதமாக அமைக்கப்பட்ட ஒரு கட்டிடம் என்ற குரல்களுடன் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி முகங்கள் இந்த ஒன்று கூடல்களில் கலந்து கலைந்து சென்றன. அண்மைய மாதங்களில் ஒவ்வொரு போயா நாட்களிலும், அதாவது பூரணி நாட்களிலும் இந்த இடத்தில் போராட்டம் இடம்பெறுவதால் திஸ்ஸ விகாரைக்கு செல்லும் பௌத்த முகங்களுக்கும் இந்த போராட்ட காட்சி பரிச்சயமாகிவிட்டது போல தெரிகின்றது. இன்று இலங்கையில் போயா விடுமுறையாக இருந்தாலும், தெற்கில் நொய்ந்த சண்டியராக இருந்தாலும், தற்போதைய இனவாத உள்ளுடன் கொண்ட விமல் வீரவன்சவுக்கு இன்று ஓய்வை வழங்காமல் இன்று காலை 10 மணிக்கு அவரை தங்காலையில் உள்ள ஸ்ரீலங்கா காவல்துறையின் குற்ற புலனாய்வு பிரிவு அழைத்திருந்தது. ஆனால் தான் இன்று முறையான சட்ட முன்னெச்சரிக்கைகள் இல்லாமல் சென்றால் கைதாக கூடுமென்ற அச்சத்தால் இன்று போய் இன்னொரு நாள் வருகின்றேன் என விமல் வீரவன்ச பின்வாங்க, சரி இன்னொரு நாள் வாரும் புள்ளா என வேறொரு தேதியை வழங்க ஸ்ரீலங்கா சிஐடியினரும் இணக்கம் தெரிவித்ததாக தெரிகின்றது. இதனால் இன்று விமல் வீரவன்ச தங்காலை விசாரணைகளில் பங்கெடுத்துக் கொள்ளவில்லை. தவளையும் தனது வாயால் கெடுவது போல, அதாவது நுணலும் தன் வாயால் கெடும் என இருக்கும் பழமொழி போல, அண்மையில் விமல் வீரவன்ச குறிப்பிட்ட சர்ச்சை கருத்து ஒன்றே அவரை இப்போது சிஐடிக்கு இழுத்தெடுக்கின்றது. இலங்கையில் விரவியுள்ள போதைப்பொருள் சாம்ராஜ்யத்தில் தற்போது கைவைத்திருக்கும் அனுரகுமார திசாநாயக்காவின் அரசாங்கம் பல ஊடறுப்பு தாக்குதல்களை இந்த போதைப்பொருள் சாம்ராஜ்யத்தின் மீது அதிரடியாக நடத்தி வரும் நிலையில் அண்மையில் தங்காலை பகுதியில் தென்கடலில் போதைப் பொருளை கைமாற்றி அதனை நாட்டுக்குள் கடத்தி வரும் படகொன்று கைப்பற்றப்பட்டது. அந்த படகுடன் கூடவே ஐஸ் மற்றும் ஹெரோயின் போதைப் பொருட்களுடன் 3 பார உந்துகளும் தென்பகுதியில் கண்டுபிடிக்கப்பட்டன. இந்த படகு மற்றும் பார உந்துகளுக்கு, அதாவது லொரிகளுக்கு சொந்தக்காரராக பெலியத்தே சனா அல்லது புவக் தண்டாவே சனா எனப்படும் சனத் வீரசிங்க என்ற அண்டர் கிரவுண்ட் முகமும், அதாவது பாதாள உலக முகமும் மாட்டுப்பட்டு உள்ளே தூக்கி போடப்பட்டது. தற்போது அந்த முகத்தின் மீது கராரான விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றன. இந்த நிலையில்தான் நாட்டின் முதன்மை தலையாரி anura kumara dissanayake மற்றும் அவரது மாலிமாவ தேசிய சக்தியுடன் பெலியத்தே சனாவை, அதாவது கைது செய்யப்பட்டுள்ள பாதாள உலக முகத்தை முடிச்சு போட்டு விமல் வீரவன்ச ஒரு சர்ச்சை கருத்தை தெரிவித்திருக்கின்றார். அதாவது இந்த சனா முகம் மாலிமாவ எனப்படும் அனுரவின் திசைகாட்டி தேசிய மக்கள் சக்தியுடன் தொடர்பு கொண்ட முகம் எனவும், ஹம்பாந்தோட்டையில் மாலிமாவ அரசியல்வாதிகளுடன் சனத் மிகவும் நெருக்கமாக இருந்ததாகவும், இந்த வருடம் இடம்பெற்ற உள்ளூராட்சி தேர்தல் பரப்புரைகளுக்காக தலையாரி anura kumara dissanayake தங்காலைக்கு சென்றபோது சனாவின் வீட்டுக்கு சென்று, அதாவது அந்த பாதாள உலக முகத்தின் வீட்டுக்கு சென்று அங்கு உணவருந்தியதாகவும் விமல் வீரவன்ச சொல்லி இருந்தார். ஆனால் விமல் வீரவன்ச குறிப்பிட்ட இந்த குற்றச்சாட்டை அரசாங்கம் கடுமையாக மறுத்திருந்தது. ஆனால் அரசாங்கம் இந்த கருத்தை மறுத்து கொண்டாலும் கடந்த வியாழக்கிழமை பத்தரமுல்லையில் உள்ள தனது தேசிய சுதந்திர முன்னணி கட்சியின் தலைமையகத்தில் ஊடகங்களை அழைத்துக் கொண்ட விமல் வீரவன்ச தான் சொன்னது சொன்னதுதான், அந்த விடயம் உண்மைதான், சரிதான் என மீண்டும் அடித்து சொல்ல அவர் மீதான பிடி இறுக தலைப்பட்டது. இதன் பின்னர் தான் அப்படியா சங்கதி, அவ்வாறாயின் அதனை இன்று எமது சிஐடியினரின் இடத்துக்கு வந்து விரிவாக சொல்லும் பிள்ளா என்ற அடிப்படையில் இன்று தங்காலைக்கு விமல் வீரவன்ச அழைக்கப்பட்ட போதும் இறுதியில் அதில் ஒரு யூவடிவ திருப்பம் வந்திருக்கின்றது. விமல் வீரவன்சவை பொறுத்தவரை அவர் ராஜபக்சக்களின் முன்னைய ஆட்சி பங்காளி என்பதுடன் அந்த அதிகார மையத்தின் ஆட்சியில் ஏறக்குறைய 5 வருட காலத்துக்கு அமைச்சு பொறுப்பை வைத்திருந்த ஒரு முகம் கூட. இப்போது வெளிவரும் பாதாள உலக செய்திகளில் ராஜபக்ச தரப்பு கைகள் குறித்த விடயங்கள் பரபரப்பாக வெளியாகிக் கொள்ளும் நிலையில்தான் விமலும் மாத்தி ஜோசி பாணியில் ஆட்சி தரப்பு மீதும் போதைப் பொருள் குற்றச்சாட்டை சர்ச்சையாக முன்வைத்தார். குறிப்பாக மாட்டுப்பட்ட புவக் தாண்டவே சனா ஒரு JVP உறுப்பினர் எனவும், ஆனால் அதேவேளை போதைப் பொருள் கடத்தலில் ஈடுபடும் ஒரு முகமெனவும் விமல் வீரவன்ச கூறுவதுதான் இங்கு முக்கியமான விடயம். ஆனால் இதேவேளை ராஜபக்சக்களின் ஆட்சி காலத்தில் அமைச்சராக இருந்த இதே விமல் வீரவன்ச 75 மில்லியன் ரூபாய்க்கு மேல் அதிகமான சொத்துக்களை முறைகேடாக ஈட்டியதான குற்றச்சாட்டுடன் அவர் எதிர்வரும் 22ஆம் தேதி நீதிமன்றத்தின் படி ஏறப்போகின்றார். அமைச்சராக இருந்த காலத்தில் தனது அமைச்சு வேதனம் உட்பட்ட சட்டபூர்வமான வருமானத்தின் மூலம் சம்பாதிக்காத பல சொத்துக்களை வீரவன்ச சம்பாதித்துக் கொண்டதாக கூறி ஸ்ரீலங்காவின் லஞ்ச ஊழல் ஆணையகம் அவர் மீது குற்றச்சாட்டை தொடுத்த அடிப்படையில் இந்த வழக்குக்காக அவர் எதிர்வரும் 22ஆம் தேதி கொழும்பு நீதிமன்றத்தின் படியேற உள்ள நிலையில்தான் இதே விமல் வீரவன்ச அரசாங்கத்தின் மீது பாதாள உலகத்துடன் தொடர்புடைய சில சர்ச்சைக்குரிய குற்றச்சாட்டுகளை முன்வைக்கின்றார். இப்போது ஏகேடிஆர் தரப்பை பொறுத்தவரை விமல் வீரவன்ச ராஜபக்ஷ ஆதரவில் இருந்தபோது ரக்பி வீரர் வசீம் தாஜுதீனின் மரணம் உட்பட்ட பாதாள வலையமைப்புக்கும் ராஜபக்சேக்களுக்கும் உள்ள தொடர்புகள் குறித்து அதிகமாக பேசி வருகின்றது, ஆதாரங்களை வெளியிட்டு வருகின்றது. வசீம் தாஜுதீனின் வாகனத்தை பின்தொடர்ந்து சென்ற ஒரு வாகனத்தில் கஜ்ஜா எனப்படும் தனது கணவரான அனுர விதான கமகே இருந்ததாக அவரது மனைவி அண்மையில் ஸ்ரீலங்கா சிஐடியினரிடம் அவரை அடையாளம் காட்டி வாக்குமூலம் அளித்த விடயம் தென்பகுதியில் ஒரு பரபரப்பான விடயமாக இருந்தது. ஆனால் அதற்கு பின்னர் இந்த விடயத்துக்குள் கஜ்ஜாவின் 17 வயதான மகன் திடீரென களம் புகுந்தார். ஊடகங்களின் முன்னால் தோன்றிய அவர் தனது தாய் குறிப்பிட்ட விடயங்கள் பொய் என மறுப்பு தெரிவித்திருந்த நிலையில்தான் இன்று விமல் வீரவன்சவை சிஐடியினர் அழைத்தார்கள். ஆனால் விமல் வீரவன்ச இந்த வளையத்திலிருந்து தற்காலிகமாக இன்று விசாரணைகளுக்கு செல்லாமல் தப்பித்திருக்கின்றார். ஆனால் தொடர்ந்தும் சிஐடியினர் அவரை வளையங்கட்ட துருதுருத்து வருவது குறிப்பிடத்தக்க ஒரு விடயம். தென்னிலங்கையில் இவ்வாறாக இன்றைய போயாய் ஸ்பெஷல்கள் உள்ள நிலையில் ஜெனீவாவில் இன்று இலங்கை தொடர்பான தீர்மானம் அநேகமாக ஒப்பேற்றப்படும் வேளை ஒன்று வருகின்றது. மனித உரிமை பேரவையின் இன்றைய காலை நிகழ்ச்சி நிரலின்படி வரைவு தீர்மானங்களை பரிசீலனிப்பதற்கான பட்டியலில் ஐட்டம் 2 என்ற வகைப்படுத்தலில் இலங்கையில் நல்லிணக்கம், பொறுப்புக்கூறல் மற்றும் மனித உரிமைகளை ஊக்குவித்துக் கொள்வது என்ற இந்த பிரேரணை வாக்கெடுப்புக்கு அல்லது வாக்கெடுப்பு இன்றி ஒப்பேற்றப்படும் நிலையை எதிர்நோக்கியுள்ளது. இந்த பதிவு பதியப்படும் போது ஜெனீவா அரங்கம் ஆரம்பிக்கப்படவில்லை என்பதால் இது தொடர்பான உடனடி செய்திகளை நீங்கள் செய்திகளின் வாயிலாக அறிந்து கொள்ள முடியும். இலங்கை தொடர்பான இந்த புதிய வரைவு தீர்மானம் உள்நாட்டில் பாதிக்கப்பட்ட தமிழ் மக்களுக்கு இழைக்கப்படும் பாரிய துரோகம், அநியாயம் என தமிழர்களின் ஒரு வகிபாகம் உள்ளது உள்ளபடியே விசனத்தையும் கவலையையும் வெளிப்படுத்தினாலும் மேற்குலகம் தனது நிகழ்ச்சி நிரலின்படி இலங்கையை கையாளும் திட்டத்தின் அடிப்படையில் ஈழத்தமிழினத்தின் உதிரப்பலி மீதான துருப்புச் சீட்டுகளையும் லாவகமாக கடுமை தளர்வு என்ற அடிப்படையில் பாவித்து வரும் தடத்தின் நீட்சியில் இன்று மீண்டும் ஒரு முறை ஸ்ரீலங்கா மீதான தளர்வுடன் இவ்வாறான ஜெனீவா அரங்க காட்சிகளின் ஒப்பேற்றம் தெரிகின்றது.
கடந்த 1ஆம் தேதி முன்வைக்கப்பட்ட இறுதி வரைவு தீர்மானத்தின் முக்கிய அனுசரணையாளர்களாக பிரித்தானியா, கனடா போன்ற தமிழ் டயஸ்போரா, அதாவது புலம்பெயர் தமிழர்கள் அதிகம் வசிக்கும் நாடுகள் இருந்தன. இதற்கு அப்பால் மலாவி, மொண்டனீக்ரோ மற்றும் வடக்கு மெசிடோனியா ஆகிய நாடுகளும் முக்கியமான இணை அனுசரணை நாடுகளாக இருந்தன. இதே சமகாலத்தில் தமிழ் டயஸ்போரா வசிக்கும் ஏனைய ஐரோப்பிய நாடுகளான Germany, Italy, Luxembourg, Netherlands, New Zealand, Norway, Switzerland உட்பட்ட 27 நாடுகளும் இந்த தீர்மானத்திற்கு இணை அனுசரணையை வழங்கியுள்ளன. இந்த 27 நாடுகளில் 10 நாடுகள் மனித உரிமை பேரவையில் உள்ள தற்போதைய உறுப்பு நாடுகள் என்பது ஒரு முக்கியமான விடயம். இந்த தீர்மான வரைவு இலங்கை பொறுப்புக்கூறல் திட்டத்தில் ஈழத்தமிழ் மக்கள் மீதான பெரு உதரப்பழியை மையப்படுத்திய சாட்சியங்களை சேகரிக்கும் பொறிமுறையை தொழில்நுட்ப ரீதியாக நீடித்துக் கொள்கின்றது என்பதும் ஒரு விடயம். இலங்கையின் இறையாண்மை, சுதந்திரம், ஒற்றுமை மற்றும் பிராந்திய ஒருமைப்பாடு ஆகியவற்றுக்கான ஜெனீவாவின் உறுதிப்பாடு மீண்டும் இந்த தீர்மானத்தின் ஊடாக உறுதிப்படுத்தப்படுகின்றது. அதே போல தமிழர்களுக்கான அரசியல் அதிகார பகிர்வு, மாகாண சபைகளுக்கான தேர்தல்கள், அனைத்துலக நியமங்களுக்கு இல்லை என்றால் தரநிலைகளுக்கு ஏற்ப தற்போது குரூரமாக வெளிப்பட்டு வரும் மனித புதைகுழிகளை கையாள்வதற்கு சர்வதேச அனுசரணைகள் உட்பட்ட உதவிகள் ஸ்ரீலங்காவால் கோரப்பட வேண்டும் என்ற விடயங்களும் இந்த வரைவில் உள்ளன. எது எவ்வாறோ sri lanka ஜெனீவா அரங்கத்திலிருந்து அகன்று கொள்ள முடியாத வகையில், அதாவது விலகிக் கொள்ள முடியாத வகையில், ஜெனீவாவின் கண் இலங்கையிலிருந்து அகல முடியாத வகையில் கடந்த 2022 அக்டோபரில் அன்றும் இதே போல 6ஆம் தேதி நிறைவேற்றப்பட்ட தீர்மானம் தற்போது தொழில்நுட்ப ரீதியாக இன்னமும் 2 வருட காலத்திற்கு நீடிக்கப்பட்டுள்ளது. அதுவும் 22 இணை அனுசரணை நாடுகள் இதற்கு இணை அனுசரணையை வழங்கி இருக்கின்றன. அந்த வகையில் அது நீடிக்கப்படுகின்றது. இந்த தீர்மானம் பொறுப்புக்கூறல் விதிகளை வலுப்படுத்த தவறிவிட்டதான குரல்கள் ஈழத்தமிழ் மக்களிடையே தீவிரமாக வரத்தான் செய்கின்றது. அத்துடன் காணாமல் போனவர்களின் உறவினர்களின் அமைப்பு உட்பட்ட தரப்புகள் இந்த வரைவை ஒரு துரோக வரைவாக அடையாளப்படுத்தி ஸ்ரீலங்காவுக்கு ஆதரவை வழங்கும் வகையிலும் கால அவகாசத்தை வழங்கும் வகையிலும் இவ்வாறான தீர்மானங்கள் மீண்டும் மீண்டும் நிறைவேற்றப்படுவதாக விசனத்தை தெரிவித்து இந்த தீர்மானத்தின் பிரதிகளை கடந்த வாரம் வடக்கில் எரியூட்டிய காட்சிகளும் நீங்கள் அறிந்த காட்சிகள். இதனால் தான் இலங்கை தொடர்பான தீர்மானத்தின் பின்னர் மக்கள் தம்மை புரிந்து கொள்வார்கள் எனவும் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தமது அரசாங்கத்தால் மட்டுமே நீதி வழங்கப்பட முடியும் எனவும் ஏகேடிஆரின் தமிழ் குரல்களும் சொல்லிக் கொள்கின்றன. இதற்கிடையே இறுதி வரைவு எல்லாம் வந்த பின்னர் ஜெனீவாவை மையப்படுத்திய அரங்க காட்சிக்கு தமிழர்களின் சுயேட்சை கிளாடியேட்டர் அர்ச்சுனாவும் தற்போது ஐரோப்பாவில் சுற்றி சுழல்கிறார்.
அவர் ஐரோப்பாவிலும் தனது சிலுசிலுப்புகளை அரங்கேற்றி தலைவரின் பெயரை சொன்னால் தனக்கு ஒரு கூட்டம் டயஸ்போரா அரங்கிலும் திரளும் என காட்ட தலைப்படுவது வேறு விடயம். மாகாண சபை தேர்தலுக்கான நிதியை நாடு நாடாக சென்று திரட்ட உள்ளதாகவும் எதற்காக மீண்டும் யாழ்ப்பாணம் போக வேண்டும் எனவும் பிரான்சிலேயே தங்கிக் கொள்ளலாமா என எண்ண தோன்றுவதாக புதிய அட்டை கத்தி சுழற்கடலை செய்வதும் காலத்தின் கொடுமையாக நீட்சியாக வருகின்றது. இனத்துக்கு எதிராக அரசாங்கத்துடன் இருந்து கொண்டு ஒரு இனத்தின் கூடாரி காம்பாக தான் ஒருபோதும் செயற்பட போவதில்லை என குறிப்பிடும் இதே கிளாடியேட்டர் தமிழினத்தை முள்ளிவாய்க்கால் வரை துரத்தி துரைத்தி கருவறுத்தவர்கள் இல்லையென்றால் படுகொலை செய்தவர்களின் வாரிசுகளை சகோதரையோ ஆகவும் தமது சகோதரர்களாகவும் கொண்டாடி கொள்வதும் புலம்பெயர் தமிழ் பரப்பில் உள்ள அவரது ரசிக சிகாமணிகளுக்கு எவ்வாறான ஒரு எதிர்வினையை வழங்கிக் கொள்ளும் என்பதும் இன்னொரு விடயம். இவை இலங்கையை மையப்படுத்திய விடயங்கள். அடுத்து தமிழக நிலவரங்களை நோக்கிக் கொண்டால் தமிழகத்தில் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜயை மையப்படுத்தியதுதான் தொடர்ந்தும் பரபரப்பான விடயங்களும் செய்திகளும் முன்னிலையில் வருகின்றன. விஜய் மீது நடவடிக்கையை எடுக்காதது ஏன் என சென்னை உயர்நீதிமன்றம் தமிழக அரசிடம் ஒரு வினாவை எழுப்பிய நிலையில் அவர் கைது செய்யப்படலாம், அவரது பரப்புரை வாகனம் பறிமுதல் செய்யப்படலாம் என்ற ஊகங்கள் இன்னமும் உலாவரத்தான் செய்கின்றன. ஆனால் விஜயில் கைவைத்து அவரது அரசியல் பலத்தை இன்னும் அதிகரிக்கும் பொல்லை கொடுத்து அடிவாங்கும் விடயத்தை செய்ய முடியாத வகையில் தமிழக அரசுக்கும் ஒரு இக்கட்டான நிலை இருப்பது இன்னொரு விடயம். இதற்கிடையே இந்திய உச்ச நீதிமன்றத்தில் கட்சியின் செயலாளரான புஸ்ஸி ஆனந்துக்கு முன்பிணை ஒன்று கிட்டாமல் விட்டால் சென்னையில் உள்ள தமிழக காவல்துறை பணியகத்தை முற்றுகையிட்டு தன்னையும் வலிந்து கைது செய்யுமாறு கட்சி தலைவர் என்ற அடிப்படையில் விஜய் ஒரு கோரிக்கையை விடுக்கலாம் என்ற தகவல்களும் வெளியாகியுள்ளன. இதற்கிடையே விஜயின் பாதுகாப்பு ஒய் பிரிவிலிருந்து செட் பிரிவுக்கு மாற்றப்பட உள்ளதான தகவல்களை இந்திய மத்திய உள்துறை அமைச்சகம் மறுத்துள்ளது. விஜய்க்கு தற்போது ஒய் பிரிவு பாதுகாப்பு வழங்கப்பட்டு வருகின்றது. இந்த ஒய் பிரிவு பாதுகாப்பில் எந்தவித மாற்றமும் இல்லை என்றும் இந்த வைப்பிரிவு பாதுகாப்பை மாற்றுமாறு புலனாய்வு பரிந்துரைகள் எதுவும் தமக்கு வரவில்லை என்றும் டெல்லியில் உள்ள உள்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இதற்கிடையே சென்னை உயர் நீதிமன்ற உத்தரவில் உருவாக்கப்பட்ட சிறப்பு புலனாய்வு குழு நேற்று முதல் தொடர்ந்தும் கரூரில் விசாரணைகளை நடத்தி வருகின்றது. இதுவும் விஜய் தரப்புக்கு ஒரு முக்கியமான விடயமாக மாறியுள்ளது. இவை தமிழக நிலவரங்கள். இறுதியாக உலக நிலவரங்களை நோக்கிக் கொண்டால் காசாவுக்குரிய அமெரிக்க அரசு தலைவர் டொனால்ட் ட்ரம்பின் சமாதான திட்டத்தை செயற்படுத்திக் கொள்ளும் வகையிலான முக்கிய பேச்சுக்களுக்காக ஹமாஸின் தூதுக்குழு நேற்று எகிப்துக்கு பறந்துள்ளது. இதேவேளை இன்று இஸ்ரேலிய தூதுக்குழு எகிப்துக்கு பறந்துள்ளது. ஒரு மாத காலத்துக்கு முன்னர் கட்டார் தலைநகர் டோஹாவில் இஸ்ரேலின் படுகொலை முயற்சி தாக்குதல்களால் உயிர் தப்பிய பின்னர் ஹமாஸின் தலைமை பேச்சுவார்த்தையாளரான ஹலீல் அல் ஹயா இந்த குழுவுக்கு தலைமையேற்று பயணித்திருக்கின்றார். எகிப்தின் ஷர்மெல் ஷேக்கில் இடம்பெறும் பேச்சுவார்த்தைக்கான இஸ்ரேலிய தூதுக்குழு இன்று அங்கு தரையிறங்கிய நிலையில் இஸ்ரேலிய பிரதமரின் பெஞ்சமின் நெத்தன்யாகுவின் பணியகமும் இந்த நகர்வுகளை உன்னிப்பாக கவனித்து வருகின்றது. அமெரிக்க அரசு தலைவர் டொனால்ட் ட்ரம்ப் தனது 20 அம்ச காசா சமாதான திட்டத்தை இறுதி செய்வதற்கான முனைப்பில் தீவிரமாக இருக்கும் நிலையில் இன்று இந்த பேச்சுக்கள் இடம்பெற்று வருகின்றன. இந்த நிலையில் காசாவில் அதிகாரத்தை விட்டுக் கொடுக்க ஹமாஸ் மறுத்தால் அந்த அமைப்பு முழுமையான ஒரு அழிவை எதிர்கொள்ளும் என ட்ரம்ப் மீண்டும் எச்சரித்துள்ளார். இந்த நிலையில் அமெரிக்க கடற்படையின் 250வது ஆண்டு விழாவில் பங்கேற்ற ட்ரம்ப் இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்கும் இடையிலான போர் நிறுத்தம் உட்பட்ட உலகளாவிய மோதல் களங்களை தீர்த்து வைப்பதில் தான் முக்கியமான பணியில் இருப்பதால் அமெரிக்க படைத்துறைக்கு இந்த மோதல்களில் பூந்து கொள்ளும் வாய்ப்பு இருக்காது என்ற வகையிலும் அவர் ஒரு கருத்தை தெரிவித்திருக்கின்றார். இறுதியாக பிரான்ஸ் பக்கம் பார்வையை நோக்கிக் கொண்டால் பிரான்சின் புதிய பிரதமர் செபாஸ்டியன் லெகோர்னு தனது பொறுப்பை ஏற்று 25 நாட்களுக்கு பின்னர் தான் நேற்று அவரால் தனது அரசாங்கத்தை உருவாக்க முடிந்தது. நேற்று அவர் தனது புதிய அமைச்சரவையை அறிவித்திருக்கின்றார். இந்த புதிய அமைச்சரவையில் முக்கிய 3 அமைச்சு பொறுப்புகள் முன்னைய அரசாங்கத்தில் அதே பொறுப்புகளில் இருந்த அமைச்சர்களுக்கு வழங்கப்பட்டுள்ளது. அந்த வகையில் உள்துறை அமைச்சராக மீண்டும் புரூனோ ரிலெடியும், நீதி அமைச்சராக ஜெரார்ட் டெர்மனாவும், கல்வி அமைச்சராக முன்னாள் பிரதமர் எலிசபெத் போர்னும் தங்கள் தங்கள் பதவிகளில் மீண்டும் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளனர். நேற்று அமைச்சர்களின் பட்டியலை அறிவித்த 2 மணி நேரத்துக்கு பின்னர் பிரதமர் லெகோர்னு எல்லார் கட்சியுடன் ஒரு வெளிப்படையான முருக நிலையை சந்திப்பதால் அவரது அரசாங்கமும் எவ்வளவு காலம் நிலைக்கும் என்கின்ற புதிய வினாக்கள் எழுந்துள்ளன. இவைதான் ஐபிசி தமிழின் செய்தி வீச்சு. தொடர்ந்தும் ஐபிசி தமிழுடன் இணைந்திருங்கள்.